இல்ல, என் மகனுக்கு கண்ணபிரான் பேர் வைக்கலாம். மாடசாமி மகனுக்கு கண்ணன் பேர் கூட.
இளைஞரணி தலைவர் டாக்டர் சியாம் அவர்கள் உரையாற்றுவார்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் மாஞ்சோலை மக்களின் உரிமைக்காக தலைநகர் டெல்லியில் போராடி கொண்டிருக்கிறோம். ஜூன் மாதம் தொட்டு புதிய தமிழகம் கட்சி தொடர்ந்து மாஞ்சோலை மக்களுக்காக குரல் கொடுத்தும் பல போராட்டங்களை முன்னெடுத்து வருது. நம்ம முதல் ஜூன் மாதத்துல, ஜூன் ஜூலை மாதங்களில நெல்லையில போராட்டம், அதை தொடர்ந்து நீதிமன்றத்துல தொடர்ந்து டாக்டர் ஐயா அவர்களே நேரடியாக சென்று நீதி போராட்டம், அதற்கு பிறகு மனித உரிமை ஆணையத்தில் அது ஒரு கொடுத்து அதற்கு டெல்லி வந்து அதற்கு உண்டான தலைவர்களை எல்லாம் சந்தித்து அந்த ஒரு முயற்சி, அதற்கு பிறகு கடந்த மாதம் நவம்பர் 7ஆம் தேதி சென்னையில் தடையை மீறி ஒரு மாபெரும் பேரணியை வெற்றி பெற வைத்தோம். இன்றைய தினம் டெல்லியில போராடி கொண்டிருக்கிறோம். டாக்டர் ஐயா சொன்னார், இன்னைக்கு டெல்லியில ஏன் போராடுறோம் என்றா, இன்றைக்கு வந்து மத்திய அரசையும் இதுல வந்து அதற்கும் மத்திய அரசுக்கும் இதற்கு பங்குண்டு, நீங்களும் இதில் குற்றவாளிகளாக இருக்கிறீர்கள் என்பது காட்டுறதுக்காக தான் போராடணும்னு சொல்லிட்டோம். அந்த ஒரு காரணம் மட்டும் இல்ல, திமுக அரசு டெல்லியில வந்து தாங்கள் ஏதோ பெரிய திராவிட மாடல் போலவும், தங்கள் தான் மக்களுக்கு எல்லாம் செய்து கொடுப்பதை போலவும், தங்கள் தான் பாசிச எதிர்ப்பாளிகளை போலவும் ஒரு வேஷம் கட்டிட்டு இருக்கு. அந்த முகத்திரையும் டெல்லியில வந்து கிழிக்கணும் என்பதற்காக தான் இன்று நம்ம இங்க கூடியிருக்கிறோம். தமிழ்நாட்டுல அன்றைக்கு முகமூடி கிழிஞ்சுதான் கிடக்குது அவங்களுக்கு. கடந்த வந்த வெள்ளத்திலையும் சரி, கடந்த 3 ஆண்டு 3.5 ஆண்டுகள் ஆட்சியிலும் சரி, அவர்களுடைய முகத்திரை எல்லாம் கிழிந்துதான் கிடக்கு. அதை இங்க டெல்லியிலையும் கிழிக்க வேண்டும் என்றுதான் இங்க கூடியிருக்கு. மாஞ்சோலை மக்கள் பெருசா ஒண்ணும் கேட்கல, அவர்களுடைய உரிமையை தான் கேட்கிறாங்க. நம்ம மீண்டும் மீண்டும் தமிழகத்துல இந்த வன உரிமை சட்டம் 2006 ஒரு வன உரிமை சட்டம் போடப்பட்டிருக்கிறது என்பதை டாக்டர் அவர்கள் பேசின பிறகுதான் தெரிய வரும். இந்த சட்டம் எதுக்கு போட்டிருக்கிற? மக்களுக்கு உரிமை கொடுக்கணும் தானே சட்டம் போட்ட. சட்டம் ஒருத்தர் உட்கார்ந்து பாராளுமன்றத்துல நிறைவேற்றப்பட்டது என்றால் எதுக்கு? அந்த மக்களுக்கு உரிமை கொடுக்க வேண்டும் என்பதற்காக. ஆனா யாருக்கு கொடுக்க வேண்டுமோ அந்த மக்கள் அங்கிருந்து கட்டாயப்படுத்தி வெளியேற்றக்கூடாது என்று போராடி கொண்டிருக்கும் போது அந்த சட்டம் அவர்களுக்கு வரல. அது வெறும் காகிதமா இருக்குது, வெற்று காகிதமா தான் இருக்குது. உங்க பாராளுமன்றத்திலேயும் உங்க சட்டமன்றத்திலேயும் நிறைவேற்றப்பட்ட சட்டங்கள். எங்களுக்கு உரிமை கொடுக்கிற சட்டங்கள் வெற்று காகிதமா இருக்கோ, அது போல எங்களை வெளியேற்றுவதற்கு நீங்கள் போட்ட காகிதங்களும் வெற்று காகிதங்களா தான் இருக்கும். அது எங்க மதுரையிலிருந்து வந்தாலும் சரி, சென்னையிலிருந்து வந்தாலும் சரி, டெல்லியிலிருந்து வந்தாலும் சரி, அது நாங்கள் முடிவு செய்யாம, மக்கள் முடிவு செய்யாம அங்கிருந்து யாரையும் வெளியேற்ற முடியாது. இது புதிய தமிழகமும் மற்ற எல்லா தோழமை கட்சிகளும் நிச்சயம் வெளியிடாது. இங்க மணிமுத்தாறுல ஒரு செக் போஸ்ட் வச்சிருப்பான். நம்ம போனோம்னா 3 வண்டியில தான் போனோம், 4 வண்டியில தான் போனோம். ஒத்த வண்டி தடுக்கிறதுக்கு ஒரு 2 டிஎஸ்பி, எஸ்பி, நூற்றுக்கணக்கான போலீஸை கொண்டு வந்து குமிச்சு வச்சிருப்பான். நீ மேல போகாம ஒரு வண்டி தடுக்கிறதுக்கு நீ இத்தனை பேர் வைக்கலாம். ஆனா அங்கிருந்து கீழே வராம பாத்துக்கிற செக் போஸ்ட் நாங்க எங்க மீறி நீ கீழே கொண்டு வரவே முடியாது. நாங்க பாத்துக்கிறோம் நீ எப்படி அந்த மக்களை கட்டாயப்படுத்தி வெளியேற்ற. எந்த நீதிமன்ற தீர்ப்பிலையும் அவர்களை கட்டாயப்படுத்தி வெளியேற்ற வேண்டும் என்று சொல்ல, அவர்கள் உரிமை இருக்கு என்றால் மாநில அரசு அந்த உரிமையை கொடுக்க வேண்டும். அதற்கான உரிமையை நாங்கள் பெற்று தருவோம். அதற்கு நாங்க தட்ட வேண்டிய கதவெல்லாம் தட்டியாச்சு. இனி உடைக்க வேண்டிய கதவுகள்லாம் இருக்கு. மனித உரிமை ஆணையம் போனோம். அவர்களும் வந்து அங்க ஆய்வு செய்து 5 நாள் தங்கி ஆய்வு செய்தார்கள். நீதிமன்ற தீர்ப்பு வருவதற்கு ஒரு நாள் முன்பு அவர்களுடைய அறிக்கை ஒன்று மத்திய தமிழக அரசு பதிலளிக்க வேண்டும் என்று வந்திருக்கு. அதுல என்ன சொல்லியிருக்கு என்றால், தமிழக அரசு திட்டமிட்டே இந்த மக்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிமைகள், சாதாரண அடிப்படை உரிமைகள், தண்ணீர் வசதி, போக்குவரத்து வசதி, மருத்துவ வசதி போன்ற எந்த வசதிகளும் கொடுக்கவில்லை என்று மனித உரிமை ஆணையம் கண்டுபிடிச்சு இதெல்லாம் கொடுத்து விட்டு தமிழக அரசு பதிலளிங்க என்று மனித உரிமை ஆணையம் கொடுத்திருக்குது. ஆனா இன்னைக்கு அதையெல்லாம் கொடுக்குவதற்கு எவனும் போகல, எந்த அதிகாரியும் போகல. இன்னைக்கு விஆர்எஸ் வாங்கி காலி பண்ணுங்கன்னு 30 அதிகாரிகள் மாஞ்சோலையில போய் நின்றுட்டு இருக்கிறான். ஆனா எந்த தீர்ப்பு வந்தாலும் இங்கிருந்து தீர்ப்பு வராம எந்த மக்களும் எந்த அதிகாரிகிட்டையும் போக மாட்டாங்க, எந்த கையெழுத்தும் போட மாட்டாங்க. அவங்க வீட்டையும் அவங்க உரிமையும் விட்டுட்டு போக போறது கிடையாது. அங்க அதிகாரிகள் நீங்க போனா உங்க பெட்ரோல் செலவு மிச்சம். நீங்க வேணா டூரிசம் போறதுக்காக மாஞ்சோலைக்கு உங்க திருநெல்வேலியிலிருந்து கொஞ்சம் வெயில் ஜாஸ்தியா இருக்குன்னா மாஞ்சோலைக்கு போயிட்டு வரலாமே தவிர அங்கிருந்து ஒரு மக்களையும் வெளியேற்றதுக்கெல்லாம் முடியாது. நீ தண்ணி கொடுக்கணும், அவர்களுக்கு அடிப்படை வசதிகள் செய்து தரணும், மருத்துவம் செய்து தர வேண்டும் என்று ஒரு மனித உரிமை ஆணையம், தேசிய மனித உரிமை ஆணையமே சொல்லியிருக்கு. அந்த திமுக அரசு வெக்கம் இல்லையா? ஏதோ பாசிச எதிர்ப்புன்னு பேசுற, தண்ணி கொடுக்காம மக்களுக்கு அடிப்படை வசதிகள் செய்து தராமல் இருப்பதா உங்க திராவிட மாடல் அரசா? இதையெல்லாம் எந்த ஊடகமும் பேசுறது கிடையாது. அவர்களுக்கு வேற வேற விவாதங்கள் செய்ய வேண்டியது இருக்குது. செயற்கையா திணிக்கப்படுகிற விவாதங்கள். யார வந்து இப்போ ஒருத்தர் பத்திரிகையாளர் கூட கேட்டார், இவர்களை முன்னிலைப்படுத்துறாங்களே அப்படின்னு. அண்ணன் ஆசை தம்பி அவர்கள் பேசும்போதும் மாமல்லன் அவர்கள் பேசும்போதும் இன்னொரு தலைவரை முன்னிலைப்படுத்துகிறாங்களே என்று. அது ஏன்னா அவர்களுக்கெல்லாம் அது தேவை இருக்கு, அந்த தேவை இருக்குது. அனைவருக்கும் அனைவர் அம்பேத்கர் அப்படின்னு அம்பேத்கர் கொண்டாடுறதுக்கு இல்ல. அவங்க வந்து நாங்க அம்பேத்கர் ஏத்துக்கிறோம், நாங்க பெரிய பெரிய மனசு உடையவர்கள், நாங்க வந்து எஸ்சி எல்லாம் ஏத்துப்போம், எஸ்சி தலைவரையும் நாங்க ஏத்துப்போம் என்று தங்களை புனிதப்படுத்திக்கிறதுக்கான இது. அது போல அரசியலிலும் அவர்களுக்கு ஒரு முகம் தேவைப்படுது. இந்த தலைவர் எங்க கூட இருக்கிறாரு, இவரை தான் நாங்க பெருசா மதிக்கிறோம்.
அப்படி ஏன் நம்மளை மதிக்க மாட்டாங்க? ஏன்னா நம்மெல்லாம் யார் அதிகாரத்துக்கு வந்தாலும் எந்த கூட்டணியை எல்லாம் பார்க்க மாட்டோம். அதிகாரத்துக்கு அச்சுறுத்தலாக இருக்கக்கூடியவர்கள் நாங்கள். மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் அதிகாரத்துக்கு அச்சுறுத்தலாக இருக்கக்கூடியவர்கள் நாங்கள். எந்த கூட்டணியோ அரசு அந்த இதெல்லாம் பார்க்க மாட்டோம். ஆனா எந்த கூட்டணிக்கும் அச்சுறுத்தல் இல்லாம இருக்கிறதுக்குன்னே தமிழ்நாட்டுல ஒருத்தரை வளர்த்து வச்சிருக்காங்க. அவங்க வளர்த்து வச்சிருக்கிறவங்க அவரும் அந்த விசுவாசத்துக்காக அப்படியே இருக்கிறார். அவர் அப்படியே தான் இருப்பாரு. அதுல இருந்தாலும் எங்கேயும் வெளியே போக விட்டுற மாட்டாங்க. அவங்க எவ்வளவு வளர்க்குறாங்களோ அவ்வளவுதான் வளரும். தண்ணி ஊத்த நிறுத்திட்டாங்கன்னா அது காஞ்சு போயிடும். அந்த அளவுக்கு ஆனா செடியா தான் இருப்பாரே தவிர எங்களை போல எந்த எந்த உரிமைகளுக்காக எந்த எல்லைக்கும் போகக்கூடிய காடுகளாக எல்லாம் வளர முடியாது. நான் சொல்லிக் கொள்வது, மாஞ்சோலை மக்களை அங்கிருந்து வெளியேற்றுவதை தமிழக அரசு கைவிட வேண்டும். அவர்களுக்கான உரிமையை அங்கே கொடுக்க வேண்டும். 2006 வன உரிமை சட்டத்தில் இருக்கிறது தான் கேட்கிறோம். நீ அங்கிருந்து இத்தனை ஆண்டுகள் 100 வருஷமா தேயிலை தோட்டமா இருந்த போது புலி சாகல, காடு அழியல, நதி அழியல. இந்த மக்கள் அங்க இருக்கிற மக்கள் ஒரு 2000 பேரு 10,000 பேர் இருந்தப்ப ஒன்றும் ஆகல இல்ல. இப்ப 2000 பேருக்கு அங்க உரிமை கேட்கும் போது உனக்கு காடு புலி எல்லாம் முக்கியமாகுது மனுஷனை விட. எந்த புலியும் அப்படி எங்களை வந்து பாதிக்கல. நாங்க இருக்கும்போதுதான் புலியும் வளர்ந்துச்சு, நான் எங்க மக்கள் இருக்கும்போது தான் காடு வளர்ந்துச்சு. அதனால காட்டை அழிக்கிறதுக்கு தான் எங்க மக்களை வெளியேற்றியே தவிர காடை பாதுகாத்துறது கிடையாது. அதை நாங்கள் எந்த ஒரு பொழுதும் புதிய தமிழகம் கட்சியும் விடாது, எங்களுக்கு கூட அமைந்திருக்கும் தலைவர்களும் விட மாட்டார்கள். நாங்கள் அந்த மக்களை வெளியேற்றுவதை தடுத்தே தீர்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.